அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வழக்கம் போல நண்பர்கள் குழு, கோயில் விசிட், பிரசாதம் வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேச்சு. இன்னைய பேச்சு கடவுள் என்றால் யார்? இதான் முக்கியமான கேள்விங்க. இப்போ அந்த கோயிலில் இருந்த கூட்டத்தை அப்படின்னு நான் சுற்றி பார்த்தேங்க. ஸ்பெஷல் கிளாஸுக்கு போகிற டென்த்து ப்ளஸ் டூ பெண்கள், ஆண்கள், மாணவர், மாணவியர், இந்த ஒரு கூட்டம் உழுந்து உழுந்து கும்பிடுது. அடுத்ததாக இந்த ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிற பொம்பளைங்க, இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, அவங்கெல்லாம் நின்றுக்கிட்டு ஒரு பக்கம் கும்பிட்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஆசிரியர்கள், எட்டு மணி கிளாஸுக்கு போகிற ஆசிரியர்கள் வெவ்வேறு யூனிஃபார்ம் சாரியில் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாலாவதாக இந்த ஹோம் மேக்கர்ஸ் அப்படிங்கிற மனைவிமார்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாரும் கும்பிட்றாங்க. ஆயிரக்கணக்கில் கூட்டம், ஆடி வெள்ளி அம்புது. இப்போ ஒரு மாணவியை நான் கேட்டேன், அம்மா என்னடா சாமி கும்பிட்ட அப்படின்னு கேட்டேன். சார் இன்னைக்கு ரெண்டு class test sir, question paper டஃப்பாக வந்ததுன்னு வச்சுங்க சார், பிரின்ஸிபல் கூப்பிட்டு எங்களை டார்ச்சர் பண்ணிடுவாங்க சார், அதனால் கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக வரணும்னு வேண்டிக்கிட்டேன். சரி, அது போயிடுச்சு. ரெண்டாவதாக இந்த இண்டஸ்ட்ரி ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அதில் ஒரு அம்மாவை கேட்டேன், என்னம்மா வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு. சார் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் வேலை செய்கிறேன் சார், பேக்கிங் செக்ஷனில் ஆறு நாள் வேலை, மாதத்தில் இவ்வளோ வேலை செஞ்சால் தான் பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கும். அப்படி பரவாயில்ல வீட்டில் இருக்கிறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்குதுன்னு வந்தால் எங்களுக்கு இந்த சூப்பர்வைசர்னு ஒரு பொம்பளை போட்டிருக்காங்க, அது சாவடிக்குது சார். இந்த சூப்பர்வைசர் லீவ் போட்டுடணும், அப்படி இல்லை இந்த சூப்பர்வைசர் வேலையை விட்டு போயிடணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் சார் அப்படின்னாங்க. அந்த அம்மா போயிட்டாங்க. மூணாவதாக இந்த பள்ளிக்கூட ஆசிரியர்கள் இருக்காங்க இல்லையா, அதில் ஒரு டீச்சர் அம்மாவை கேட்டேன், என்ன மேடம் வேண்டிக்கிட்டீங்கன்னு. சார் காலையில் எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போகிறேன் சார், ப்ரைவேட் ஸ்கூலு, சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வேலை செய்கிறேன் சார், டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறோம், டெஸ்ட் பேப்பர் திருத்துறோம், நோட்ஸ் ஆஃப் லெசன் எழுதுகிறோம், இவ்வளவும் செய்தாலும் இந்த பிரின்சிபல் இது சொத்தை இது சொல்ல அப்படின்னு போட்டு உயிரை எடுக்குது சார். இந்த பிரின்சிபல் மாறி போயிடணும்னு வேண்டிக்கிட்டேன் சார். கடைசியாக இந்த மனைவிமார்கள் இருக்காங்க இல்லையா, அதில் ஒரு அம்மாவை கூப்பிட்டு, அம்மா என்னடா வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா சொல்லிச்சு, சார் எவ்வளோ வேலை செஞ்சாலும் இந்த மாமியார் இம்சை வீட்டில் தாங்க முடியல சார். என் வீட்டுக்காரன் பார்த்தீங்கன்னா அம்மா புள்ள, எப்போ பார்த்தாலும் அம்மா முந்தானே பிடிச்சின்னு தெரியுறானே தவிர நமக்கு சப்போர்ட்டே பண்ணல. அதனால் இந்த மாமியாருக்கு உடம்பு சரியில்லாமல் போகணுன்னு வேண்டிக்கிட்டேன் சார் அப்படின்ச்சுங்க. இப்போ பாருங்க, கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக வர்றதுக்கு கடவுள் கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறதில்ல. ஃபேக்ட்ரியில் சூப்பர்வைசர் மாறி போகிறதுக்கு கடவுள் அந்த ஃபேக்ட்ரியினுடைய ஹெச்ஆர் மேனேஜர் இல்லை. மூணாவதாக, இந்த ஆசிரியர்களுக்கு டார்ச்சர் கொடுக்குற பிரின்சிபல் மாறி போகணும், வேலையை விட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்கு பிரின்சிபல் அந்த கடவுள் அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டும் கிடையாது. நாலாவதாக, இந்த மருமக வேண்டிக்குது இல்லையா, மாமியாருக்கு உடம்பு சரியில்லாமல் போகணும்னு, அப்போ கடவுள் இரக்கமில்லாத ஒரு அரக்கனும் கிடையாது. சரி, இவ்வளோ பேரும் வெவ்வேறு வகையான அப்ளிகேஷனை போட்டுட்டு கோயிலை விட்டு போகிறாங்க. கோயிலை விட்டு போகிறவங்க மனசு முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலர்ச்சி. ஏன்? ஒரு நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை. எல்லாரும் இந்த கோயிலில் கூடி ஒரு பொம்மைக்கு எதிர்க்க நின்று வணங்கி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அப்ளிகேஷன், வெவ்வேறு அப்ளிகேஷன், வெவ்வேறு வகையான ரிக்வெஸ்ட் எல்லாத்தையும் அங்கே போட்டுட்டு நம்முடைய கஷ்டம் தீரும், நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸோட வெளியே போகிறாங்க இல்லையா, அந்த நம்பிக்கை தான் சார் கடவுள். இதை விட என்னங்க இருக்கு? நம்பிக்கையே வாழ்வு, நம்பிக்கையே கடவுள். நம்மை பொறுத்தவரை நம்முடைய ஆட்டம் கொஞ்ச நாள். அதாவது ஒரு பாடல் எனக்கு அடிக்கடி சொல்கிறேன், இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனிந்த அகம்பாவம். மனிதனை பொறுத்தவரையில் அகம் இல்லாமல், ஆணவம் இல்லாமல், தான் என்கின்ற அகந்தை இல்லாமல் நாம் இந்த உலகில் வாழும் கோடானு கோடி ஜீவராசிகளில் ஒருவன். நம்முடைய கண் பார்வைக்கு எறும்பு எப்படி அற்ப உயிரோ, கடவுளின் கண் பார்வைக்கு மனிதனாகிய நாமும் அற்ப உயிர். ஆகவே நம்பிக்கையோடு வாழ்வோம். இதுவே கடவுள் கோட்பாடு. வாழ்க வளமுடன்.